தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளாக மாறப்போற விஷயம் அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, வடக்கன் விசஸ் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, பல நிகழ்ச்சிகளை பார்த்திருப்பீங்க. இது பெரிய அளவுல ஒரு வன்முறை வெறியாட்டமா மாறுறதுக்கான வாய்ப்புகளை பல இடங்கள்ல அவனுங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்ல பாபா ராம்தேவ் ஜெயந்தி அப்படிங்கிற ஒரு விழாவை நடத்தி மிகப்பெரிய அளவுல வடக்கன்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து, மார்வாடிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கானுவ. நாங்கெல்லாம் இவ்வளவு பேர் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு திமிர்ல. எனதருமை கோயம்புத்தூர் நண்பர்களே, த கோயம்புத்தூர் தமிழர்களே, உறவுகளே, நீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்களேன். திருப்பூர் முழுக்க முழுக்க வட மாநிலத்தவன் கையில போயிடுச்சு. கோயம்புத்தூரும் அதே நிலைமையில போய்கிட்டு இருக்குது. அங்க இருக்கிற தமிழர்களாகிய நாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவனுக்கு இங்க என்ன வேலை? நாம போய் அங்க அவங்க ஊர்ல போய் நம்ம இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியுமா? இது வந்து இன்னைக்கு பேசும் பொருளாகவும் இல்லை, இல்ல வீடியோ போடுற எல்லாத்தையும் நீங்க அலட்சியம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனா இவங்களுடைய ஆதிக்கம் நாளடைவுல மிகப்பெரிய அளவுல பெரிய வன்முறையை ஏற்படுத்தும்ங்கிறது தான் இங்க நிதர்சனமான உண்மை. தமிழக அரசும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிறப்ப வந்து இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காது. மிகப்பெரிய அளவுல இது வன்முறை வெறியாட்டமா மாறும் பொழுதுதான் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அதுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு நாங்க போராடுறோம், நாங்க வந்து அவங்கள வந்து நாங்க ஒத்தி வைக்கிறோம், தள்ளி வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வருவாங்க. அதுகளையும் மிகப்பெரிய அளவுல அவங்க உருவெடுத்துட்டாங்கன்னாக்க இங்க தமிழ்நாடு அரசு ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்புறம் எல்லாமே அப்புறம் அந்த வண்ணாரப்பேட்டை சைட்ல இருந்து அந்த பக்கம் சவுகார்பேட்டை எப்படி மார்வாடிகளுக்கு சொந்தம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுக்கு உருவாகிச்சோ, அதே போல தமிழர்கள் ஆகிய நாம பெரும்பான்மையான இடத்தை அவனுங்க ஆக்கிரமிப்பு செய்து நம்மளை அகதிகளாக்க துடித்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிலை உருவாகி கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்க நிதர்சனமான ஒரு உண்மை. இதற்கான ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பல விஷயங்களுக்காக பல தலைவர்கள் போராடிக்கிட்டு இருந்தாலும் அந்த தலைவர் தலைவர்களின் பேச்சுக்களை பெரிதளவு மதிக்கப்படவில்லை. அவர்கள் பேச் பேச்சினை உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு வந்து எவ்வளவு ஒரு சர்ச்சைக்கான ஒரு விஷயம்ங்கிறது இதுவரையுமே யாருக்குமே புரிய மாட்டேங்குது. சரி, நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நம்மளுடைய உரிமைகளுக்காக தான் குரல் கொடுக்க முடியும். நம்மளுடைய உரிமைகளை ஒரு காலத்திலும் இவர்களுக்காக நாம் விட்டு கொடுக்க கூடாது. தமிழர்களாகிய நாம் ஒன்றிணைந்து இவர்களை இந்த தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடித்தால் மட்டும்தான் நாம் நம் வாழ்வை நிம்மதியாக வாழ முடியும். இல்லை என்றால் தமிழர்கள் இலங்கை தமிழர்களாக அகதிகளாக எப்படி மாற்றி அமைத்து அவர்களை அங்கிருந்து விரட்டி அடித்தார்களோ அதே நிலை தமிழ்நாட்டிலும் இருக்கும் என்பதுதான் அடுத்த கட்ட ஒரு பாய்ச்சலாக இருக்க போகிறது. இதற்கு தமிழக அரசு தான் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழர்களாகிய நாம் தான் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.